கண் பார்வையில் பாதிப்பு ஏற்படுறது அப்படிங்கிறது சூரியன், சந்திரன், சுக்கிரன் இவங்களோட மூன்று பேரோட பங்களிப்பு இதில் இருக்குது. அதே போல் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கண்ணை குறிக்கக்கூடியது. இந்த ரெண்டுக்குரிய அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் அது நீசமானாலும் கண் பாதிப்பு, பார்வையில் பாதிப்பு ஏற்படும். அதே போல் சூரியன் சந்திரன் சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலுமே வந்து இந்த மாதிரி கண் பாதிப்பு ஏற்படும். சந்திரன் பொதுவாக சந்திரன் பாதிக்கப்படும் போது கண்ணில் அடிக்கடி நீர் வடிகிறது, அந்த மாதிரி பாதிப்பு இருக்கும். சுக்கிரன் பாதிக்கப்பட்டாருன்னா ட்ரை, கண்ணு ட்ரை ஆகிறது, சோர்வடைகிறது, இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும். இந்த சூரியன் சந்திரனோட சேர்ந்து அதனோட ராகு கேது சனி தொடர்பு ஏற்பட்டதுன்னு சொன்னால் அவங்க கெட்டு போய் அதோட இந்த மாதிரி சனி ராகு இவங்களோட தொடர்பு ஏற்பட்டதுன்னா கண் புரை ஏற்படுறது, அதே போல் பார்வை பாதிப்பு ஏற்படும். சூரியன் துலாம் ராசியில் இருந்தாலுமே வந்து நீசம் அடைகிறாரு. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அதாவது கண் விழி மாறு மாறு கண் வருது அல்லது கண் வித்தியாசமாக இருக்கும் அமைப்பில். ஸோ இந்த மாதிரி ரெண்டாம் இடம் பாதிக்கப்படுறது. அதே போல் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இவங்களோட பாதிப்பு பவர் கம்மியானாலும் மறைவு இடங்கள் இருந்தாலுமே வந்து கண் பாதிப்பு ஏற்படும், பார்வையில் பாதிப்பு ஏற்படும்.